கஜானா ஏன் காலி? எதனால் காலி? அரசுக்கு வருவாய் வரவேண்டியதை தனது பாக்கெட்டில் போட்டுக் கொண்டார்கள் அரசு அதிகாரி. அதனால் கஜானா காலி. வணக்கம் அனைவருக்கும். இந்த போட்டோவில் பாருங்க, இந்த அம்மா பேர் வந்து சுடரொளி, செங்கல்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர். இவர் வந்து சார் பதிவாளராக இருந்து மாவட்ட பதிவாளராக முன்னேறியவர். வேலூரில் மாவட்ட பதிவாளராக இருந்தார். அங்கே ஏகப்பட்ட கரெக்ஷன், பஞ்சம் நிலத்தை பதிவு பண்ணுறது போன்ற வேலைகள்லாம் இவங்க வந்து மறைமுகமாக ஆதரவு கொடுத்தாங்க. இதை நாங்கள் செய்தியாக வெளியிட்டோம். ஓகே ஓகேன்னு செய்தி வெளியிட்டிருந்தோம். அப்புறம் அங்கேருந்து சென்னைக்கு மாற்றி கலைமகள் சபா விசாரணை அதிகாரியாக போட்டாங்க. அங்கேயும் கை சுத்தம் இல்லாமல் ஒரே மாதத்தில் மதுரை மாவட்டத்துக்கு மாற்றிட்டாங்க. இப்போ மதுரை மாவட்ட பதிவாளர். இவர் என்ன செய்கிறார்? திண்டிவனம் மாவட்ட பதிவாளராக இருக்கும்போது அந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட மரக்காணம் போன்ற பகுதிகளில் நூறு கோடி ரூபா அரசுக்கு வருவாயை இழப்பு செய்துள்ளார். அதாவது குறைத்து போட்டு இவர் மணி பார்த்து விட்டார். இப்படி பதிவுத்துறையில் உள்ள அதிகாரிகள் எல்லாமே குறைத்து குறைத்து வருவாயை இழப்பு செய்து தங்கள் பாக்கெட்டை நிரப்பி விட்டார்கள். ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி சம்பாரிச்சிட்டாங்க. அப்புறம் கஜானாவுக்கு என்ன கருமாதியா வரும்? கஜானா எப்படி நான் அரசு நடத்துறது? இது அரசுக்கு தெரியும், முதல்வர் அவர்களே உங்களுக்கு தெரியும், உங்கள் நிதி அமைச்சருக்கு தெரியும், ஏன் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்திக்கு தெரியும். பத்திரப்பதிவுத்துறையில் இந்த வருஷம் எவ்வளவு வருவாய் இழப்பீடு ஏற்பட்டு உள்ளது. நீங்கள் முத்திரையை பார்க்காதீங்க, இழப்பீடை பாருங்க. முத்திரைத்தாள் கட்டணத்தை பார்க்காதீங்க. அதை நீங்கள் ஏற்ற ஏற்ற இந்த பாவம் ஜனங்கள் கட்டி தான் ஆகணும். ஆனால் பிக்சேஷன் செய்யும் போது, விலை மதிப்பு விலை நிர்ணயம் செய்யும் போது எவ்வளவு கோடி இழப்பீடு செய்தீர்கள்? ஏன் ஒரு புகார் கொடுத்தா நீங்கள் நடவடிக்கை எடுக்கல? உங்களுக்கு பங்கு வருது, அதனால நீங்கள் எடுக்கல. இதெல்லாம் மக்கள் தலையில போட்டு திணிக்கிறீங்க, கஜானா காலி கஜானா காலின்னு. இதை வேற யாருக்காவது சொல்லுங்கள், ஏற்றுக்கொள்வார்கள். எந்த அரசியல்வாதியும் இதை பற்றி பேச மாட்டாங்க, எந்த கூட்டணி கட்சியும் பேச மாட்டாங்க. வரும் ஒரு நாள் விடியும். நன்றி, வணக்கம்.